காலபுருஷ சக்கரத்துல 11வது ராசியாக வலம் வரக்கூடிய கும்ப ராசிக்கு வணக்கங்க. உங்களுடைய அதிபதி சனீஸ்வர பகவான். அதெல்லாம் எனக்கு தெரியுமா, நீ என்ன சொல்ல வர அதை ஃபர்ஸ்ட் சொல்லு. இருங்க ஒரு நிமிஷம், நீங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு ஒரு சில உறவுகள் நினைக்கிறாங்க இல்லையா? கும்பராசிக்காரங்களே, உங்களை காப்பாற்ற நினைக்கிறது உங்களுடைய அதிபதி. எப்படி நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா, பண உதவி செய்ய முடியலனாலும் அவரால் முடிஞ்ச உதவியில செய்யணும் அப்படின்னு துடிப்பார் இல்லையா? அப்படிதான் இது நாள் வரைக்கும் இவரால் உங்களுக்கு நல்லது நடக்கலன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு இப்போ நிகழ இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வக்ர கதி காலம்ங்கிறது உங்களுக்கு சாதகமா அமைய போகுது. எதெல்லாம் உங்களுக்கு சரியில்லை, எதெல்லாம் நமக்கு இதெல்லாம் நடக்கலை, எதெல்லாம் நமக்கு ஏக்கமா இருக்கு, எதெல்லாம் நமக்கு கனவா இருந்துச்சோ அது எல்லாம் கைகூடி வரக்கூடிய நேரமா அடுத்து 138 நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது. நம்ம ஒரு சில நேரங்கள்ல நினைப்போம், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கப்ப இதுக்கு மட்டும் கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்சா நான் சரி பண்ணிடுவேன், இதை மட்டும் கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்சா இதை நான் முடிச்சுப்பேன் அப்படின்னு ஏக்கம் வரும் இல்லையா? அப்படி உங்க வாழ்க்கைக்கு ஒரு சூழல் சாதகமாய் இருக்க போகுது. அதாவது இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு ராஜாதி ராஜ வாழ்க்கையும் மகா பொற்காலத்தையும் கொடுக்க போகுது. நிதி ரீதியா, வணிக ரீதியா, தொழில் ரீதியா, குடும்ப ரீதியா எல்லா வகையிலையுமே தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கூட சரி சுப பலன்கள் கிடைக்க போகுது. அதாவது உங்களுடைய ஆற்றல் அதிகமாக போகுது. பகைவர்களுமே வெற்றி கொள்ள போறீங்க. உடல் நலம் சீரா இருக்க போகுது. வருமானம் சிறப்பா இருக்க போகுது. உங்களுடைய பெருந்தன்மையை எல்லாருமே ஏத்துப்பாங்க. இது நாள் வரைக்கும் என்ன பண்ணாலும் சரி ஒரு சின்னதா கூட பாராட்டு கிடைக்காது. ஒட்டு மொத்தமா நீங்க செய்யக்கூடிய உதவிகளை மட்டுமே எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. ஆமா பெருசா நீ செஞ்சுட்ட அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கிட்டு போயிருப்பாங்க. ஆனா இனி உங்க வாயாலேயே உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். சில நேரங்கள்ல யோசிக்காம கொஞ்சம் பேசி புடுவீங்க, அது பெருசா பிரச்சனை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால வார்த்தைகள்ல கவனம் தேவை, ஓகேங்களா? மத்தபடி மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. பொது நல காரியங்களுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. திட்டமிட்ட வேலைகளை தள்ளி வைக்காம சூழல் அறிந்து உங்களுக்கு சாதகமா வர்றதுனால அழகா செஞ்சு முடிச்சு வெற்றியும் அடைய போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை தரம் உயருது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நேர்மறையா இருக்க போகுது. புதிய பொறுப்புகளை ஏற்று அலுவலகத்துல நல்ல வாய்ப்பை உருவாக்கிக்க போறீங்க. மனசுல இருந்த காரணமில்லாத வருத்தங்கள், குழப்பங்கள் எல்லாமே மறைந்து போகுது. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை உயருது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏதாவது இருந்தா கூட அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்குங்க.
உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் உங்க வாழ்க்கைக்கு உயர்ந்த இடத்தை பெற்று தரப்போகுது. இதோட சுகபோக வசதிகளை அனுபவிக்க போறீங்க. பயணங்கள்ல அதிர்ஷ்ட தேவதையோட தரிசனம் கிடைக்கும். பொருளாதாரத்துல வளமும் சேமிப்பும் உயரப்போகுது. அரசாங்க உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்றா ஒன்றன் பின் ஒன்றாக பூர்த்தி அடையும். உத்தியோக பணிகள்ல இருக்கீங்களா? அலுவலக பணிகள்ல சிறப்பா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். நீங்க விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். கூட வேலை பார்க்கிறவங்க நட்பா இருப்பாங்க. உங்களுடைய அலுவலகத்திலேயே உங்களுக்கு அந்தஸ்து உயரப்போகுது. சில முக்கியமான பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். உங்களுடைய வேலையை அழகா திட்டமிட்டு முன்னாடியே யோசிச்சு செஞ்சு வச்சுப்பீங்க. அதுவே வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதையுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு செயல்படுங்க. மற்றபடி பண விஷயத்துல உயர்வு இருக்கு. ஆனாலும் பண விஷயத்துல எச்சரிக்கை அவசியம். ஓகேங்களா? எதை தொட்டாலும் சரி வெற்றி நிச்சயம். இது மட்டும் இல்லைங்க, பின்வாங்க மாட்டீங்க. அடுத்து அரசியலை பொறுத்த வரைக்கும் மேலிடத்துல ஆதரவை பெறுவீங்க. இது நாள் வரைக்கும் இயலாத காரியங்கள் இப்ப ஈஸியா செஞ்சு முடிச்சுப்பீங்க. எதிரிகளை சமாளிப்பீங்க. மனம் தளராம வெற்றியை அடைய போறீங்க. புதிய பொறுப்புகளையும் பெற போறீங்க. பயணங்கள் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். மேலிடம் உங்களுக்கு புரிஞ்சுக்குதோ இல்லையோ, தொண்டர்கள் உங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்க. கலைத்துறையில இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்க வாழ்க்கை ரொம்ப பிரகாசமா இருக்க போகுது. வெற்றி பாதையில பயணிக்க போறீங்க. புதிய நட்புகளால நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. சக கலைஞர்கள் உங்களுக்கு நிறைவான ஆதரவை கொடுப்பாங்க. உங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். வருமானம் சீரா இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதி இருக்கும். தர்ம காரியங்கள்ல தெய்வ வழிபாட்டுல ஈடுபட போறீங்க. புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. குடும்பத்தார்கிட்ட சந்தோஷமா பொழுதை கழிக்க போறீங்க. கணவர்கிட்ட ஒற்றுமை அதிகமாகுது. குடும்ப பொறுப்புகள் எல்லாமே திருப்திகரமா செஞ்சு முடிச்சு மகிழ்ச்சி அடைய போறீங்க. இதுவே மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னா உற்சாகமான மனநிலையோட கல்வியில ஈடுபட போறீங்க. படிப்பிலும் வெற்றி அடைய போறீங்க. விளையாட்டுலயுமே வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. தன்னம்பிக்கையோட தைரியத்தோட நிறைய விஷயங்கள்ல போட்டிகளை சமாளித்து படிப்படியா உயர்வை அடைய போறீங்க. இது எல்லாத்துக்கும் மேல இந்த சனி பகவானுடைய வக்ர கதிங்கிறது கும்பராசிக்கு வீடு, நகை, நிலம் வாங்கக்கூடிய யோகத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொட்ட போகுதுங்க. அது எப்படின்னா குடும்பத்துல நிம்மதியை கொடுக்கிறாருங்க, சந்தோஷத்தை ஏற்படுத்துறார், அனைத்து விஷயங்களிலுமே ஏற்றத்தை உண்டாக்குறார். பெற்றோருடைய தேக ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படும். துணை அல்லாத துணைவியாரின் தேக ஆரோக்கியத்துல எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. லாபம் அதிக அளவில் ஏற்படும். அசையும் அசையா பொருட்கள் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிலம், மண், வீடு, நகை, ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. ஏதாவது ஒரு வகையில செல்வத்தை வாங்கிட்டே இருக்க போறீங்க. இதோட மற்றவங்கெல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு முன்னேற்றம் ஏற்பட போகுது. தொழில்ல உத்தியோகத்துல குறிப்பா சரிங்களா. ஆனா என்னதான் நேரம் காலம் சாதகமா இருந்தாலும் கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கணுங்க. தினம்தோறும் உடற்பயிற்சி செய்யணும். ஆரோக்கியத்துல அக்கறை இருக்கணும். வாக்குஸ்தானத்துல சனி பகவான் இருக்காருங்க. அதனால வந்துட்டு வார்த்தைகளை பார்த்து சூதானமா பயன்படுத்துங்க. மற்றபடி ஒரு குறையும் இல்லாம அவ பார்த்து பாருங்க.
நிறைய பொறுப்புகளை வந்து உங்களுக்கு கொடுக்க போறார். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். வீட்டில் நீங்க செய்ய நினைச்ச அனைத்து காரியங்களையுமே செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தோட விரும்பிய இடங்களுக்கு பயணம் போயிட்டு வருவீங்க. கோயில் திருப்பணிகளை செய்யறதுக்கு வாய்ப்பமையும். ஆன்மீக குருமார்களை சந்திக்க போறீங்க. சொல்ல போனா உங்களுடைய வளர்ச்சியை கண்டு மற்றவங்க ஆச்சரியப்படுறாங்க, இல்ல நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. என்னடா அது நம்ம வாழ்க்கை தானா, நமக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் அமையுது. ஏன்னா லாபம் கிடைக்குங்க, அனுகூலம் ஏற்படும். ஏற்றத்தின் அளவுங்கிறது பல மடங்கு உயருங்க. தொழில் ரீதியான அனுகூலம், தைரியம் ஏற்படும். கும்பம் வந்து இருக்கக்கூடிய வீட்டில் அனைத்து விதமான சுப காரியங்களுமே அனுகூலமான பலன்களை ஏற்பட போகுதுங்க. பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. எல்லாத்துக்குமான ஒரு முக்கியமான விஷயம், யாரையுமே நம்பாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த விஷயங்களோடு ஒரு 15 பலன்களை சனி பகவானுடைய வக்ரகதி காலத்துல உங்களுக்கு கொடுக்க போறார். என்னன்னா, சுமார் 2.5 வருஷம் படாத பாடு பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி சந்தோஷம், விடுதலை, மனசுல இருந்த எதிர்மறை எண்ணங்கள், இனம் புரியாத பயம் எல்லாமே விலகுது. உடல் நிலையுமே சீரா இருக்க போகுது. இரண்டாவது விஷயம், சமுதாயத்துல உங்க மதிப்பு அந்தஸ்து அதிகமாகுது. உங்களுக்கு மரியாதை கூடும், ஆழ்ந்த உறக்கம் வரும். இருந்தாலும் ஆரோக்கியத்துல எப்பவுமே கவனமா இருக்கணும். சின்னதா உடற்பயிற்சி, உணவுல கட்டுப்பாடு இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப அவசியம். பெரிய நோய்கள் இருக்கிறது உங்களுக்கு வந்து பிரம்மதான், சரிங்களா? எந்த ஒரு உடல் பாதிப்புமே கிடையாது. அதாவது பெரிய நோய் இருந்தா கூட அது வந்து இப்போ மருத்துவ சிகிச்சையால கட்டுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர்த்து புதுசா எந்த ஒரு பாதிப்பும் வராது. மூணாவது, குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கும். கணவன் மனைவிக்கிடையே அப்பப்ப சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரும். ஆனால் நீங்களும் வெளி வட்டாரத்தை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. யாருடைய விவகாரங்களையும் தலையிடாமல் ஒதுங்கி நின்னுக்கோங்க. நான்காவது விஷயம், பிரிந்த உறவெல்லாம் ஒன்று சேர போறாங்க. அதே நேரம் நெருங்கிய உறவோ நண்பர்களோ அதிகமா உரிமை எடுத்து பேசுறதோ இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் விட்டுடுங்க. அவங்களுக்குமே உரிமை கொடுக்காதீங்க. ஏன்னா அது வந்து பெயரை கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு. அதே போல தகுதியானவர்களுக்கு தயங்காம உதவி செய்யுங்க. தலையில சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்ப பார்த்து உஷாராயிருங்க. அடுத்து ஐந்தாவது, யாருக்குமே சாட்சி கையெழுத்து போடக்கூடாது. கோர்ட்டு கேஸ் வழக்குகளை அலட்சியம் காட்டாதீங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல அலைச்சல் இருந்தாலும் சரி திரும்ப திரும்ப போயிட்டு வாங்க. ஏன்னா அது பின்னாடி உங்களுக்கு சாதகத்தை கொடுக்கும். மற்றபடி ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்க மேல இருந்தாலும் சரிங்க, அது உங்களுக்கு நல்லபடியா தீரும். ஆறாவது விஷயம், திருமணம் போன்ற சுப காரியங்களை திட்டமிட்டு செயல்படுங்க. தள்ளி போகாது. உங்களுடைய தசா புத்தி சரியா இருக்கிறதுனால திருமணம் செய்யலாம். அடுத்து ஏழாவது விஷயம், பொருளாதார நிலையில நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும். கடன் வாங்கினாலும் சரி ரொம்ப குறைவா வாங்க பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது சிறப்பு. அடுத்தவங்க நம்பி எந்த ஒரு செயலையுமே ஈடுபடக்கூடாது. அடுத்து எட்டாவது விஷயம், கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியர்களுக்கு சோம்பல், மந்தம் இதெல்லாம் வந்து மாறுது.
கனவுகள் நனவாகுது. உயர்கல்வி சூப்பரா படிக்க போறீங்க. விரும்பிய கல்லூரிகள்ல விரும்பிய பாடப்பிரிவுல இடம் கிடைக்கும். ஒன்பதாவது, வேலை சுமை இருக்கும். திடீர் பயணங்கள் அதிகமாகும். ஆனா அதுல எல்லாத்துலயுமே உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். பழைய கடனை நினைச்சு புலம்பாதீங்க. வரக்கூடிய வருமானத்துல பழைய கடனை முழுசா அடைச்சிட முடியும். பத்தாவது விஷயம், திடீர் பண வரவு இருக்கும். வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. 11வது விஷயம், ஏற்கனவே ஏதாவது வம்பு வழக்குகள் இருந்தா அதை தவிர்க்க பாருங்க. அதோட பாதிப்புகள் இப்போ தொடர வேணாம்னு நினைச்சீங்கனாக்கா கவலையே வேணாம். நீங்க அதை பத்தி யோசிக்காம இருந்தாலே போதுங்க, தன்னால மறைஞ்சு போயிடும். மற்றபடி நன்மைகள் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல அதீத கவனம் தேவை. அடுத்ததா 12வது விஷயம், குடும்பம் மற்றும் உறவுக்குள்ள மனஸ்தாபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால எல்லாரையுமே அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் தகப்பன் வழி உறவுக்காரங்கிட்ட பொறுமையா இருங்க. 13வது விஷயம், தினம் தினம் ஏதாவது ஒரு பயம் வரும். ஆனா அதை தவிர்க்க பாருங்க. செலவுகளை பார்த்து பக்குவமா பண்ணுங்க. தேவையான செலவா தேவையில்லாத செலவா அப்படிங்கிறத நீங்க தான் திட்டமிடும். அதே போல கடந்த காலங்கள்ல நீங்க இழந்தது கூட இப்ப திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன ரீதியான பிரச்சனைகள் விலகுது, நன்மைகள் வந்து சேரும். அடுத்து 14வது, வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் செய்வீங்க. விளம்பரம் மூலம் தொழிலை விரிவுபடுத்துவீங்க. கொடுக்கல் வாங்கல நிம்மதி ஏற்படும். இருந்தாலும் ஒரு வருட காலத்துக்கு கடன் வாங்குறத தவிர்க்கிறது சிறப்பு. இல்ல வாங்கிதான் ஆகணும்னா கவனமா வாங்குங்க. யார்கிட்ட வாங்கணும், எவ்வளவு வட்டி, அந்த மாதிரி எல்லாம் பார்த்து வாங்குங்க. அதே போல 15வது விஷயம், உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அதிக சம்பளத்தோட புதிய வேலை கிடைக்கும். மேல் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். புதிய அதிகாரி வந்து சேருவாங்க. உங்களை நோண்டிக்கிட்டே இருந்த அதிகாரி இடம் மாறி போவாங்க. நீதிமன்ற வழக்குகள்ல தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமா வரும். சோ இப்ப வரைக்கும் பார்த்ததுங்க கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரகதி காலம்ங்கிறது பொதுவா எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுங்கிறத தெளிவா பார்த்திருக்கோம். இப்ப இதுலயே கும்பராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும். முதல்ல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம், முயற்சிகள்ல வெற்றி பெற காரணம் கேட்டீங்கன்னா வக்ர காலத்துல சங்கடங்கள்ல இருந்து விடுதலை, நினைச்சது எல்லாமே நடத்தி கொள்ள முடியும். குடும்பத்துல தொழில் உத்தியோகம் இதுல நன்மைகள் கிடைக்கும். பண வரவுல இருந்த தடைகள் விலகுது. உடல்நிலை சீராகுது. எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறுதுங்க. தொடர்ந்து சங்கடங்கள்னு வாழ்ந்துட்டு இருந்த உங்களுக்கு விடுதலைங்க. எதிர்பார்த்த வரவு இருக்கு. ஓகேங்களா? வீண் பிரச்சனைகள் விலகி போகுது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகுது. நீங்க வசிக்கக்கூடிய வீட்டை விட்டுட்டு வெளியூர் வெளிநாடு போறதுக்கு கூட யோகம் இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மறையுது. தொழில நெருக்கடியா, பணியில பிரச்சனையா, குடும்பத்துல சங்கடமா, வீண் பழி, அவமானம் எல்லாமே அப்படியே டோட்டலா உங்களுக்கு சாதகமா மாறப்போகுது. செல்வாக்கு உயரும். வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் பெருக போகுது. தொழில லாபம் கூடும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எதிர்மறை பலன்கள் மறையுது. இனி நேர்மறை பலன்கள் மட்டுமே கிடைக்க போகுது. புதிய முயற்சிகளை நீங்க செஞ்சா கூட சரி, நிறுத்தி நிதானமா திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா அதுல வெற்றி நிச்சயம். தொழிலையும் எச்சரிக்கையா இருங்க. வேலை பார்க்குற இடங்கள்ல எச்சரிக்கை அவசியம். மற்றபடி எந்த ஒரு குறையும் இல்லாம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வரும். அடுத்து சதய நட்சத்திரம், நெருக்கடிகள் மறையுது. சொல்ல போனா நீங்க நினைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு நெருக்கடிகள் இருந்து விடுதலை. வருமானத்துல தடைகள் விலகுது. மனசுல இனம் புரியாத பயம், அது நடந்துருமோ இது நடந்துருமோ, நிம்மதி இல்லாத நிலையில இருந்த உங்களுக்கு இன்னும் நிம்மதியான மனநிலை இருக்க போகுது. எப்படின்னா இந்த வக்ர காலம்ங்கிறது உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குது, வெற்றியை கொடுக்குது, வருமானம் அதிகமாகுது, தொழிலில் இருந்த தடைகள் விலகுது, நன்மைகள் அதிகமாகுது, செயல்பாடுகள்ல ஆதாயம் ஏற்படுது, நெருக்கடியிலிருந்து விடுபடுவதனால நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகுது, செல்வாக்கு உயரும், பண வரவு அதிகமாகும், தொழிலில் இருந்த தடைகள் விலகுது, வியாபாரத்துல லாபம் தோன்றும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறவங்க தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ எல்லாருக்கும் சொல்றேங்க, எல்லா பிரச்சனையுமே விலக ஆரம்பிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையில இருக்கவங்களுக்கு அந்தஸ்து உயருது. ஆனா பிரச்சனையே வராதுன்னு சொல்ல மாட்டேன், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதை சமாளிக்கக்கூடிய வகையில தான் இருக்க போகுது. புரியுதுங்களா? அடுத்ததா poorattathi நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் வரவு அதிகமாகுது, சங்கடங்கள்ல இருந்து விடுதலை, எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும், முயற்சிகள்ல வெற்றி, வருமானத்துல தடைகள் விலகுது, குடும்பத்துல அமைதியான நிலை ஏற்பட போகுது. உறவுக்காரங்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. தொழில் வியாபாரத்துல ஆதாயம் உண்டாகுது, இதோட வருமானம் உயரும், பொன் பொருள் சேர்க்கை இருக்கு, எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதனால நீங்க ரொம்ப நாளா செய்யணும்னு நினைச்ச காரியங்களை இப்ப செஞ்சு முடிச்சுக்கலாம். நெருக்கடியான நிலையும் மறையுது. தொழில்ல உழைப்பு அதிகமாகும், ஆனா முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும். ஊழியர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க கூடாது. எதை செய்தாலும் சரி நீங்களே தான் இறங்கி செய்யணும். நான் முதலாளி அப்படின்னு இருந்தீங்கன்னா நம்ம தொழிலையே மாத்துறதுக்கான வாய்ப்பு வந்துருங்க. இதுவே பணியாளர்களுக்கு தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ கூலி வேலை செய்தாலும் சரி அலைச்சல் இருக்கும், சங்கடம் இருக்கும், ஆனா எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். அரசு துறையில வேலை பார்க்குறீங்களா, கூடுதல் கவனம் தேவை. இல்லைன்னா மேல் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. சுய தொழில் செய்றீங்களா, முதலீடு பண்றதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சு பண்ணுங்க. வேலை பளு கொஞ்சம் அதிகமா இருக்கும், ஆனா எதிர்பார்த்த வருமானம் பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. சிலர் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ வெளிநாட்டுக்கு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மற்றபடி கல்வியை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதி இருக்கும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டும் யாரையுமே நம்ப கூடாது. பண விஷயத்துல கராரா இருக்கணும். உங்களுடைய வீட்டு விஷயத்துல மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாம பார்த்துக்கோங்க. நீங்களும் யாருடைய விஷயத்திலும் தலையீடும் இல்லாம ஒதுங்கி நின்னுக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா கும்பத்திற்கு இந்த சனி பகவானுடைய வக்ரகதி காலம்ங்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இவர் தரக்கூடிய ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிலைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி 8 எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய, இதோட 8 பேருக்கு அன்னதானம் செய்ய சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.